ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் GRTயில் ஒரு Bracelet தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சில்வர் தான். இது எதுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா, கம்மிங் சண்டே வந்து எங்கள் அண்ணாவுக்கு பர்த்டே வருது. சரி, அவனுக்கு கிஃப்ட் பண்ணலாம் பர்த்டேக்கு அப்படின்றதுக்காக இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அவனுக்கு ஒரு மாதிரி வெளியில் வாங்கி தரது. சரி, அந்த ஷார்ட்ஸ் வந்து நான் சண்டே போடுறேன் பாருங்கள், பர்த்டே ஷார்ட்ஸ் போடுவேன் நான். இப்போது இந்த Bracelet எவ்வளோ, எத்தனை கிராமு, அன்றைக்கி என்ன ரேட்டு வெள்ளி, இது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணவே கஷ்டமாக இருக்குது. ரெண்டு கை வச்சு தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதான் கட் பண்ணிவிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கிறேன். இது வந்து ரெண்டு கலர் கொடுக்குறாங்க அந்த பாக்ஸு. சில்வருக்கு வந்து இந்த மாதிரி கலரு, ராமர் கலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரு கொடுக்குறாங்க. இன்னொன்று கோல்டுனா ரெட் கலர் கொடுப்பாங்க. கோல்டு பர்ச்சேஸ்க்கு ரெட் கலர் பாக்ஸ் வச்சு கொடுப்பாங்க. இதுக்கு இந்த பாக்ஸ், இதுலேயே வெரைட்டி தெரிஞ்சிடும். இது சில்வராக கோல்டான்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறாங்க. இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் எங்கள் அண்ணனுக்காக Bracelet. இதில் வந்து இந்த மாதிரி ரொம்ப வெயிட் லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க Bracelet அப்படின்னா ரெண்டு மாடல் தான். ஒன்று வந்து இந்த மாடல் இருக்கும், இந்த மாடல் இருக்கும் உங்களுக்கு ஒன்று இந்த மாடலு. இன்னொன்று வந்து இதில் உங்களுக்கு செயின் மாடல் மாதிரி இங்கே வருது இல்லையா, இதே மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். இதில் வந்து ரிங்கு நடுவில் பெருசாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த செயின் மாடலு. இது நீங்கள் இன்னொரு மாடல் வந்து இந்த செயின் மட்டுமே ஃபுல்லாக வரும். நீங்கள் வெயிட்டில் கம்மியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். வெயிட் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கல் செயின்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தடிசு தடிசாக கொடுப்பாங்க. அது எல்லாமே ஓவர் வெயிட்டில் இருக்கும். 100 கிராமில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி வரும். நிறைய மாடல் அதில் பார்த்தேன் நான், நிறைய கொஞ்சம் மாடல் அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி வெயிட் கம்மியாக பார்க்குறீங்க, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஆனால் வெயிட்டு அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது, கம்மியாக போட சொல்ல இது நீட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது வாங்கியிருக்கேன். இது அவனுக்கு சண்டே அவனுக்கு கொடுப்பேன். அந்த ஷார்ட்ஸ் போடுறேன் பாருங்கள். இப்போ இதோட ரேட்டு, இது அன்றைக்கி நான் என்ன ரேட்டு இருந்தது வெள்ளி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பில்லு காமிக்கிறேன். இதான் பில்லு. இதுக்கு ஒரு கூப்பனும் ஆக்சுவலி கொடுக்குறாங்க. நீங்கள் சில்வரில் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு கூப்பனாக கொடுத்து அதில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 500 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் லெஸ் ஆகுன்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த ரேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் கம்மியாகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க அவங்க. இது நீங்கள் GRTயில் வெப்சைட் உள்ளே போனாலே அந்த ஆஃபர் காமிப்பாங்க. ஒரு கோடு கொடுத்து ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு இவ்வளோன்னு காமிப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் GRT website உள்ளே போய் பாருங்கள், அவங்க ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. சில்வருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. நீங்கள் அது உள்ளே போய் பார்த்துட்டு அதுலேயே பே பண்ணி அதுலேயே பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு அந்த கூப்பன் வந்து யூஸ் ஆகும். நீங்கள் ஜிபேயில் பே பண்ணியிருந்தீங்க, அதில் உங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு வரும் இல்லையா, அதுலேயுமே கூப்பன் காமிப்பாங்க. பேடிஎம்மில் அதிகமாக காமிப்பாங்க, கூகுள் பேயில் அவ்வளோ வராது. பேடிஎம்மில் அதிகமாக அந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கும். நீங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த கூப்பன் கொடுக்குறாங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண சொல்லி. இப்போ இதோட ரேட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு மாதிரி பீஸ் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. இதோட ரேட்டு வந்து கிராம் கணக்குலேயோ அந்த மாதிரி பெருசாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பீஸ் ரேட் எவ்வளவோ அது பிரகாரம் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கம்மல் ரிங்கு, சில்வரில் கம்மல், ரிங்கு, பிரேஸ்லெட்டு, வெயிட்டு கம்மியாக எடுத்திங்கன்னா இது எல்லாமே வந்து பீஸ் ரேட்டு கணக்கு தான் கொடுப்பாங்க. இத்தனை கிராமு இதுக்கு இவ்வளோன்னு ரேட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எல்லாமே பீஸ் ரேட் தான். இப்போது ஒரு சின்ன கம்மல் நீங்கள் அது 1 கிராம் தான் இருக்கும், அதை எடுத்தீங்கன்னா ஆனால் 500 ரூபா காமிக்கும். பட் 1 கிராம் வெள்ளியோட விலை வந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். நான் இதை பர்ச்சேஸ் பண்ணுற அன்றைக்கி 1 கிராம் வெள்ளியோட விலை வந்து 102 ரூபா. இன்றைக்கி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கம்மியாயிடுச்சு, 98 ருபீஸ்க்கு வந்தது. நான் அப்போ எடுத்திருந்தேன்னா எனக்கு ஒரு 150 ரூபா அதில் சேவ் ஆகிருக்கும். பட்டு அன்றைக்கி எனக்கு வேறு வேலை இருந்ததுனால அப்படியே எடுத்துன்னு வந்துட்டேன் கூட. கொஞ்சம் ரேட் பார்த்து எடுத்துக்கோங்க. இது பெரும்பாலும் பீஸ் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. இது அன்றைக்கி வந்து அன்னையோட ரேட்டு வந்து பீஸ் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 1859 ரூபா கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி போடுறாங்க. மேக்ஸிமம் எடுத்தால் போடுவாங்க. அதுக்கு 92 ரூபா லெஸ் பண்ணிவிட்டு 1866 ரூபா வருது. இதில் GST வந்து ஆட் ஆகுது. உங்களுக்கு GST கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் ஆகும். GST add ஆகி 1819 ரூபா. இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி தான் பெரும்பாலும் வாங்குவாங்க, அப்படியே சேஞ்சாகவே வாங்க மாட்டாங்க. இதில் வந்து 19 ரூபா ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1800 ரூபா பே பண்ணி நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு இதோட ரேட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா 1900 ரூபா அப்படி இப்படின்னு லெஸ் பண்ணி எனக்கு ஒரு 1800 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சில்வரில் பெரும்பாலும் ரேட் கம்மி பண்ணி எதுவுமே வாங்க முடியாது, அவங்களா பண்ணி கொடுத்தா தான் உண்டு. ஏன்னா சில்வரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மேக்கிங் சார்ஜ் போடவே மாட்டாங்க. சில்வர் மேக்ஸிமம் மேக்கிங் சார்ஜ் கிடையாது சில்வருக்கு. ஒரு சிலதுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த 92.5ன்ற அந்த சில்வருக்கு மட்டும்தான் வந்து மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. மற்ற எந்த சில்வருக்குமே வந்து மேக்கிங் சார்ஜ் கிடையாது, வெறும் GST மட்டும்தான் அப்ளை ஆகும். ஸோ இந்த ரவுண்ட் ஆஃப் கூட பண்ணி பெரும்பாலும் தரமாட்டாங்க, அப்படியே தான் கொடுப்பாங்க. GRTயில் கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறது, லெஸ் பண்ணுறது, டிஸ்கவுண்ட் கொடுக்குறது, மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்லாம் அடிக்கடிக்கு அதில் ஆஃபர் பண்ணுவாங்க. அதை பண்ணி 1800 ரூபா பே பண்ணி இதை வாங்கியிருக்கேன். இதை வந்து எங்கள் அண்ணனோட கிஃப்ட்டு. இது எனக்கோ எங்கள் வீட்டுக்கோ எதுக்கோ வாங்கினதில்லை, இது எங்கள் அண்ணனுக்கு தான் நான் கொடுக்கலான்னு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.